ஹாய் காய், இன்னைக்கு வீட்டில் ஒரே வேலை, ஷெட்டை கூட்டுற வேலை தான். இப்போ பாருங்க, எங்கள் அக்கா நிறைய கூட்டிட்டாங்க, கொஞ்சம் கூட்டுறாங்க.
தலைக்கு ஓ ஹலோ கை.
எங்கள் அண்ணா குரங்கு மாரி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
டக்குனு தாங்க, இல்லைன்னா நான் உங்களை அடிச்சிடுவேன்.
இங்கே பாருங்க, ஒரே வேலை வீட்டிலலாம். இதான் இங்கெல்லாம் கூட்டணும், அங்கெல்லாம் கூட்டணும் ஃபுல்லாக.
மேல கோட்டை தானே தள்ளணும், காட்டு.
சரி, நம்ம இப்போ அங்கே போய் காட்டலாமா? சரி விடுங்க, வேணாம் வேணாம். இங்கே பாருங்க,
ஏன் சத்தமா?
இது அங்கே பாருங்க, குட்டி வாரங்க மாரி ஒன்று நிற்குது.
அது ஒண்ணு குட்டி குழந்தை, பெரிய பொண்ணு, பெரிய குழந்தை.
இப்போ பாருங்க, அம்மா ஒரு வேலை செய்கிறாங்க, ஆயாவும் ஒரு வேலை செய்கிறாங்க. எல்லாம்
ஆமா, எல்லாரும் ஒரு ஒரு வேலை தான் செய்வாங்க. என்ன எல்லாருமே ஒரே வேலையை செஞ்சு செய்வாங்க.
இன்னைக்கு வீட்டில் ஒரே வேலைன்னா இதாங்க.
ஒரே ஒரு வேலையா இல்ல, எங்களுக்கு பல வேலை இருக்கே. இன்னும் சாமான் விளக்கணும், குண்டா கழுவணும், துணி துவைக்கணும், அதெல்லாம் அதெல்லாம் வேலை இருக்கு.
எங்க அண்ணாவா மூஞ்ச காட்டு காய்ஸ் கிட்ட. இதை எப்படி கட்டுறேன்?
அண்ணா தானே விளக்குமாடா.
சரி, இங்க பாருங்க.
கோட்டை.
இப்போ வந்து இங்க பாருங்க, எங்க அக்கா அவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டுறாங்க.
ஆமா, வேலை பண்றாங்க.
இங்க பாருங்க,
கூட்டுறோம், வேற யாரும் கூட்டு போடா. ஆமா, சரி வந்து கூட்டம்.
அங்க பாருங்க, நாரா
உனக்கு நீ ஜாலியா இருக்க.
செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு, மாமர செடி.
அப்படியே இந்த ஷெட்ல பாரு.
இங்க பாருங்க, எங்க ஆயா க்ளீன் பண்றாங்க. எல்லாத்தையும் காட்டுறேன். அங்க பாருங்க, என் ஃப்ரெண்டு வீடு. இது எங்க ஒரு பைத்தியம் ஞா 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 ஞான்து.
கைய போடுடி தங்கச்சி, தங்கச்சி அதை மட்டும் பெருக்கிட்டீங்க, அதெல்லாம் பெருக்கிறது இல்ல. எது
இப்போ பாருங்க, அவங்களாம் இப்போ எங்க அண்ணன் வந்துட்டான்.
அக்கா, நானும் கொஞ்சம் வளர்க்கணும்.
பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
ஏய் ஏய், எங்க போற?
அங்க பாருங்க, தோரத்துல கீழே இறங்கிட்டா வேண்டாமாம்மா?
வேணாம் வேணாம், கட்டு.
கீழே இறங்குவேனே, இருங்க.
கூடு.
அம்மா அம்மா, நான் போறேன்.
ம் ம்.
8 அங்க இருக்கு எனக்கு.